மும்பை இந்தியன்ஸ் அணியிலிருந்து வெளியேறப்போகும் ரோஹித் சர்மா 2024ஆம் ஆண்டு ஐபிஎல் தொடரில் அவருடைய கேப்டன் பதவிகள் பறிக்கப்பட்டது. ஏன் பறிச்சாங்க அப்படின்னா, ஹார்திக் பாண்டியா அவர்களை மும்பை இந்தியன்ஸ் அணிக்காக ட்ரேட் மூலியமாக கொண்டு வரத்துக்காக அவர் கேப்டன் பதவி வேணும்னு சொல்லியிருந்தார். அதனால் வந்து ரோஹித் சர்மா கிட்ட கேட்காம முடிவு பண்ணாமல் அவரை வந்து கேப்டன் பதவி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ட்ரேடு மூலியமாக கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் ரோஹித் சர்மா என்ன பண்ணார்னா, இந்த ஆண்டோட ஐபிஎல்ல, அதாவது மும்பை இந்தியன்ஸில் நான் ப்ளே பண்ணுறது கடைசியாக இருக்கும், அடுத்த ஆண்டு நான் வந்து ஆக்ஷனில் போகிறேன்னு சொல்லிட்டு ரோஹித் சர்மா ஒரு அதிர்ச்சி தகவல் ரசிகர்களுக்கு எல்லாருக்குமே கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வரைக்குமே மும்பை இந்தியன்ஸ்க்காக ஆடி இருக்க ரோஹித் சர்மா 5 டைட்டிலை வந்து வின் பண்ணி கொடுத்துருக்காருங்க. ஆமாங்க, எந்த கேப்டனாலையுமே இப்படி ஒரு சாதனையை வந்து பண்ண முடியாது. 5 ட்ரோஃபியை வந்து வின் பண்ணி கொடுத்தது மட்டும் இல்லாமல் மும்பை இந்தியன்ஸ் ஒரு பிராண்டாக இருந்ததுக்கு காரணமே ரோஹித் சர்மாவுடைய கேப்டன்சி தான். கிட்டத்தட்ட அவர் வந்து 158 மேட்ச் வந்து கேப்டன் பண்ணியிருக்காரு மும்பை இந்தியன்ஸ் அணிக்காக. 87 மேட்ச் வின் பண்ணியிருக்காரு. அதில் 5 ட்ரோஃபி ஆக்கும். மும்பை அணிக்காக கிட்டத்தட்ட 5468 ரன் வந்து அவர் அடிச்சிருக்காரு. ஓவரால் ஐபிஎல் பார்த்தீங்கன்னா 6628 ரன்ஸ் வந்து ஸ்கோர் பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் டிசி, அதாவது இந்த ஐபிஎல் சீசனில் வந்து கிட்டத்தட்ட ஓவரால் ஐபிஎல் சீசனில் 2 டீமுக்காக வந்து ஆடியிருக்காரு. ஃபஸ்ட்டு 2008 டிசிக்கு, அதாவது டெக்கான் சார்ஜஸ்க்கு தான் வந்து அவர் வந்து டெபியூ பண்ணார். அப்போ தான் வந்து ஏலத்தில் அவரை வந்து 3 கோடிக்கு எடுத்தாங்க. 3 கோடிக்கு எடுத்தது மட்டும் இல்லாமல் ஒரு 3 வருஷமாக அந்த டீமுக்காக விளையாடினார். 2011 தான் மும்பை இந்தியன்ஸ் அவரை வந்து 9.20 கோடிக்கு வந்து ஏலம் எடுத்தாங்க. அங்கிருந்து கிட்டத்தட்ட இன்னைக்கு வரைக்குமே 2014 வரைக்குமே மும்பை இந்தியன்ஸ் அணிக்காக தான் ரோஹித் சர்மா விளையாடி இருக்காரு. ஒவ்வொரு ஆண்டும் அவருடைய ஊதியம் என்பது அதிகரித்து கொண்டே தான் இருக்கிறது. 3 வருஷத்துக்கு ஒரு டைம் வந்து அவருடைய இன்க்ரிமெண்ட் வந்து இருந்திருக்குங்க. ஆமாம், 2014 டு 2017 வரைக்குமே பார்த்தீங்கன்னா 12.5 கோடி வாங்கியிருக்காரு. 2018லேருந்து 21 வரைக்குமே கிட்டத்தட்ட 15 கோடி வாங்கியிருக்காரு. 22லேருந்து 24 வரைக்குமே லாஸ்ட் சீசன் வரைக்குமே 16 கோடி ரூபாய் வாங்கியிருக்காரு ரோஹித் சர்மா மும்பை இந்தியன்ஸில். இப்போது இவ்வளோ கோடி வாங்கியிருக்காரு. அவருடைய ஹையஸ்ட் பேவே 16 கோடி தான். இந்த ஆண்டு அவர் வந்து ஐபிஎல் ஆக்ஷனில் வந்தார்னா அந்த 16 கோடின்றது டபுளாக 32 கோடியாக கூட ஆகலாம், அது 50 கோடியாக கூட ஆகலாம். அதை தான் எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அதனால தான் இந்த 2 டீமும் அவருக்கு டிமாண்டாக 50 கோடி ரூபாய் ஒதுக்கியிருக்காங்க. கண்டிப்பாக அவ்வளோ வேல்யூ இருக்குது அவர் போகிறதுக்கு. சிக்ஸர்னு சொன்னாவே அது கிறிஸ் கெயில் தான். ஐபிஎல்ல அந்த அளவுக்கு சிக்ஸர்களை வந்து விளாசியிருக்காரு. அவருக்கு அடுத்தபடியாக ஒரு ஹிட்மேன்னா அது ரோஹித் சர்மா தான். கிட்டத்தட்ட 250 சிக்ஸர்கள் வந்து இந்த ஐபிஎல் சீசன்கள், அதாவது ஓவரால் ஐபிஎல்ல வந்து விளாசியிருக்காரு. அதில் 229 சிக்ஸு மும்பை அணிக்காக மட்டுமே அடிச்சிருக்காரு. டிசியில் வந்து ஒரு 3 வருஷம் விளையாடினார் டெக்கான் சார்ஜர்ஸில். அப்போ வந்து ஒரு 51 சிக்ஸ் அந்த டீமுக்காக வந்து அடிச்சிருக்காரு. அடுத்து மூணாவது டீமுக்காக இந்த ஐபிஎல் சீசன்களில் விளையாட போகிறாரு ரோஹித் சர்மா. அந்த மூணாவது அணி எந்த அணியாக இருக்க போகுது?
டெல்லி கேபிட்டல்ஸா, லக்னோ சூப்பர் ஜெயின்ஸா, இதுன்னு வேற ஏதாச்சும் டீம் இருக்க போகுதா அப்படின்றது தான் எல்லாருடைய எதிர்பார்ப்புகளாக இருக்குது. இன்னைக்கு வரைக்குமே ரோஹித் சர்மா பார்த்தீங்கன்னா பல சாதனைகளை வந்து ஐபிஎல்ல பண்ணியிருக்காரு. ஆனால் இன்னைக்கு வரைக்குமே ஆரஞ்சு கேப் வாங்கினதா இல்லைன்னு நினைக்கிறேன். பட் கம்பல்சரியாக எல்லா சீசன்லையுமே பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காரு. கிட்டத்தட்ட ஐபிஎல்லே வந்து 6628 ரன் அடிக்கிறது சும்மாவா? அது ரெண்டு டீமும் மட்டுமே ஆடியிருக்காரு. டிசிக்கு வந்து டெக்கான் சார்ஜஸ்க்கு 1170 ரன் அடிச்சிருக்காரு. மும்பைக்கு 5468 ரன் அடிச்சிருக்காரு. மும்பை ஒரு டீமுக்கே அவ்வளோ ரன் அடிச்சிருக்கிறதுன்றது எவ்வளோ பெரிய விஷயன்றது யாராலையுமே மறக்க முடியாது. இவ்வளவு சாதனைகளை மும்பை இந்தியன்ஸ் அணிக்காகவே ஒரே கேப்டனாக ஒரே வீரராக பண்ணியிருக்காரு. அதுவும் ஒரு கேப்டனாக 87 மேட்ச் வின் பண்ணி கொடுக்கறது மட்டும் இல்லாமல் ட்ரோஃபியும் 5 ட்ரோஃபியை வந்து வின் பண்ணி அவரை வந்து கௌரவப்படுத்தியிருக்காரு. அதனால் இன்னைக்கு 2024 ஐபிஎல் அவருக்கு கொடுத்த கௌரவம் பார்த்தீங்கன்னா அவருக்கே தெரியாமல் அவருடைய கேப்டன் பதவி பறிக்கப்பட்டது தான். இப்போ பார்த்தீங்கன்னா அவர் கண்டிப்பாக இந்த ஐபிஎல் சீசனில் மிகப்பெரிய ஒரு பிராண்ட் ஆக போகிறாருங்க. இது வரைக்குமே 24 கோடி ரூபாய் மிச்சல் ஸ்டாக்கு கொடுத்து ஐபிஎல் வரலாற்றிலே அவருக்கு தான் அதிகமாக ஏலம் வாங்கியிருக்காங்க. இந்த டைமு அதெல்லாம் பீட் பண்ணி ரோஹித் சர்மா டாப்புக்கு போவாரா, ஐபிஎல் வரலாற்றிலேயே ரெக்கார்டை வந்து பிரேக் பண்ணுவாரா ரோஹித் சர்மா அப்படின்னு எல்லாருமே எதிர்பார்க்குறாங்க. கண்டிப்பாக மும்பை அவரை வந்து முழுசாக வந்து விட்டுட்டாங்க. அவரை வந்து ஆர்டிஎம் கூட அவரை தக்க வைக்க போகிறதா இல்லை. ஸோ அது வந்து அதிகாரப்பூர்வமாக மும்பை இந்தியன்ஸ்லேருந்து வெளியே போகிறதா அவர் வந்து அப்போவே சொல்லிட்டாரு. அப்பயும் வந்து விளையாடுனதுக்கு ஒரே ரீசன் என்னன்னா அவரை வந்து அப்பயும் கிரவுண்டில் மதிக்கலை. அதனால தான் இன்னைக்கு மும்பை இந்தியன்ஸ்லேருந்து வெளியே போவதற்கு ஒரு முக்கிய ரீசன். கண்டிப்பாக அடுத்த கட்ட ஐபிஎல் ஏலம் கூடிய விரைவில் வரப்போகிறது. எந்த டீம் அவருக்கு டிமாண்ட் பண்ணி எவ்வளவு கோடி ரூபாய் கொடுத்து அவரை வந்து தக்க வைக்க போகிறாங்க அப்படின்றது தான் ஒரு எதிர்பார்ப்புகளாக இருக்குது. இந்த டைம் ஐபிஎல் ஆக்ஷன் தீவிரமாக சூடு பிடிக்க போகுது. ரோஹித் சர்மாவுடைய ரெக்கார்டுகளை பார்த்து எந்தெந்த டீம் அவரை வந்து எடுக்க போகிறாங்க, யார் யார் அவருக்கு வந்து கேப்டன்சியை கொடுக்க போகிறாங்க. 37 வயசு ஆயிருக்கு ரோஹித் சர்மாவுக்கு. கண்டிப்பாக கம்பல்சரி இன்னும் ஒரு 2-3 சீசன் ஆடுவார். அந்த 2-3 சீசன் வேற ஒரு டீமுக்காக நிரந்தரமாக ஒரு நல்ல கேப்டனாக ஒரு ட்ரோஃபி வின் பண்ணக்கூடிய அளவுக்கு அவருடைய கெப்பாசிட்டி இருக்குது. அதை தான் வந்து எல்லாருமே எதிர்பார்க்குறாங்க. ஸோ பார்க்கலாம் மக்களே, எந்த டீம் அவரை எடுக்க போகிறாங்க அப்படின்றத நம்ம எதிர்பார்த்து காத்துட்ருக்கலாம்.